Hi friends, welcome to Kuttimas Kurkure. Chennai நெற்குன்றம் ஸ்ரீ மாரி நாராயணி அம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல பூஜை நிறைவடைந்து மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மண்டல நாள் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த தொகுப்பை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகத்திற்கு பின்னாடி மண்டல பூஜை ஏன் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். மருந்து சாத்தி இறையுருவத்தை நிலைநிறுத்தி கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகும் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை தொடரும். இறைவன் சாநித்தியம் நிலைத்திருக்க கும்பாபிஷேகத்தின் அங்கமாகவே அது செயல்படுகிறது. தவிர நித்திய பூஜைகளில் பயன்படுத்தப்படும் அபிஷேக பொருட்களின் தாக்கத்தால் மருந்து களையாமல் நிலைத்திருக்க குறிப்பிட்ட அபிஷேக பொருட்களோடு மருந்தை ஸ்திரப்படுத்தவும், அதாவது இறுகச் செய்யவும் பயன்படுகிறது. நாற்பத்தெட்டு நாட்களில் அதன் ஸ்திரத்தன்மைக்கு நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். கருவறைக்கு எழுந்தருளி இருக்கும் இறைவனின் தெய்வீக சக்தியை நிலைநிறுத்தவும் அஷ்டபந்தன மருந்து இறுகவும் மண்டல பூஜை நடத்தப்படுகிறது. இந்த காலத்துல எண்ணெய், பால், பன்னீரில் மட்டும் அபிஷேகம் செய்யலாம். அஷ்டபந்தன மருந்து இறுகச் செய்வது அவசியம். கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு பனிரெண்டாவது வருஷத்தில் மீண்டும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அது வரைக்கும் சாத்திய மருந்து உருக்குலையாமல் இருக்கிறதுக்காக வரையறையுடன் நிகழ்த்தப்படும் மண்டலாபிஷேகம் பாதுகாப்பாகவும் இருக்கும். எப்படி சூரியனின் கதிர்வீச்சு ஒளி இல்லாமல் உலகில் எவ்வுயிரும் வாழ முடியாதோ அதே போல கிரகங்கள், ராசி கூட்டங்கள், நட்சத்திர கூட்டங்கள் இந்த மூன்று கூட்டமைப்புகளின் மூலம் வெளிப்படும் கதிர்வீச்சுகளின் ஒளியும் நாம நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நம்ம மேல பரவி நம்முடைய செயல்களுக்கு காரணமாக இருக்கின்றது அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்த உண்மை. அதனால தான் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் மேலும் மேலும் தொடர்ந்து வெற்றிகரமாக நடக்கின்றன. ஒரு பாழடைந்த ஆலயம் கூட கும்பாபிஷேகம் செய்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் செய்தால் மீண்டும் அங்கு அந்த தெய்வ சாநித்தியம் உயிர் பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டல காலத்துக்கு செய்யப்படும் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கும்பாபிஷேக விழாவில கலந்துக்கிட முடியாதவங்க கும்பாபிஷேகத்துக்கு பிறகு கோவில்ல நாற்பத்தெட்டு நாட்கள் நடக்கிற மண்டல பூஜையில பங்கேற்று கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பலனை அடையலாம். மண்டல காலம் முடிவதற்குள் கும்பாபிஷேகம் நடந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்காபிஷேகம் செய்வதை தரிசிப்பது மகா புண்ணியம் அப்படின்னும், சகல தோஷங்களையும் போக்கும் அப்படின்னும், சந்தோஷங்களையும் நிம்மதியையும் தந்தருளும், முக்தி பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. யாகசால பூஜைகள் நடைபெற்று நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்று ஸ்ரீ மாரி நாராயணி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ மாரி நாராயணி அம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.